விஜய் காவேரியை சேர்ந்து பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குது, ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இங்கே நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக கிளம்பியிருக்கிறாரு. எப்படினாலும் ஒரு வேலையை நம்ம ஏற்பாடு செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் எவ்வளவோ ட்ரை பண்ணுறாரு. அதுக்காக தான் இப்போவுமே அழகாக கிளம்பி போகிறாரு. போகும்போது கார் புக் பண்ணாமல் ஆட்டோ புக் பண்ணி போகிறாரு. அதை பார்த்து நம்ம காவேரிக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இங்கே நம்ம சாரதாமாவுமே என்னடி காவேரி என்ன ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற, ஏண்டி மாப்பிள்ளை கார் புக் பண்ணி போகாமல் ஆட்டோவில் போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி அதை நினச்சிதாம்மா நானும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறேன். விஜய் எப்படி இருந்தார், எவ்வளோ வசதியாக வாழ்ந்தவர், எல்லாத்தையுமே விட்டுட்டு நம்ம கூட வந்து இப்படிலாம் எனக்காக நம்ம குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரே, இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்குதுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் சாரதா இருந்துக்கிட்டு எனக்கும் அதே கவலை தாண்டி, எப்படி இருந்த பிள்ளை இப்போ இவ்வளோ கஷ்டப்படுதே, கண்டிப்பாக இதெல்லாம் எப்போதுமே நம்ம மறந்துடக்கூடாது. விஜய் வந்து நம்ம மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கிறாரு, இந்த பையனை போய்ட்டு நான் தப்பாக நினச்சிட்டேனடி, எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டேன், இப்போது நான் அதை நினச்சி ரொம்பவே வந்து கவலைப்படுறேன்டி. இங்கே பாரு காவேரி, எந்த சூழ்நிலை வந்தாலும் இந்த தம்பியை நீ வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது, அந்த அளவுக்கு இந்த தம்பி வந்து ரொம்பவே தங்கமானவர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கங்கா வந்து மொபைலில் ஒரு வீடியோ பார்த்துட்டு ரொம்பவே வந்து பயப்படுறாங்க. இந்த மாதிரி சொந்தத்தில் கல்யாணம் பண்ணி என்னோட குழந்தைக்கு ப்ராப்ளம் ஆயிடுச்சு, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், குழந்தை விஷயம், குழந்தை உண்டாக உண்டாக எதுவுமே வந்து தங்கவே இல்லை, எல்லாமே அபார்ட் ஆகிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடி பேசுகிற வீடியோவை பார்த்துட்டு நம்ம கங்கா ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சிடறாங்க. இங்கே நம்ம குமரன் அந்த டைமில் வர என்னாச்சு கங்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஏங்க இங்கே பாருங்கள், நான் ஒரு வீடியோவை பார்த்தேன், எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குதுங்க குழந்தைய நினச்சி, குழந்தைய எப்படி வளர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ இப்படி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறியா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், என்னோட பொறுப்பு, இதெல்லாம் பற்றி எதையும் யோசிக்காத அப்படின்னு வந்து குமரன் விஷயம் தெரியாமல் வந்து சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துட்டு எங்க அது விஷயத்த சொல்கிறாங்க நம்ம குமரன் கிட்ட. எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குங்க, சொந்தத்தில் நம்மளும் கல்யாணம் பண்ணியிருக்கிறோம், நம்ம குழந்த ரொம்பவே நல்லா இருக்குமா, இல்லை இதனால குறைபாடோட பிறக்குமா, இல்லை இதனால் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கங்கா ரொம்பவே வந்து கண்கலங்க ஆரம்பிச்சுறாங்க. உடனே குமரன் இருந்துட்டு கங்காவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஏன் கங்கா எதையாச்சும் ஒரு வீடியோவை பார்த்துட்டு இப்படி இது பண்ணிகிட்டு இருக்கிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, எத்தனையோ பேர் குழந்தை நல்லபடியாக குழந்தை பெற்றுக்கிறாங்க, சொந்தத்தில் கல்யாணம் பண்ணவங்களாம், ஒரு சில பேர்த்துக்கு இப்படி நடக்கிறது ரேரு தான், எதுவும் நம்ம கையில் இல்லை கங்கா, எல்லாம் அந்த கடவுள் கையில் தான் சரியா, நீ எதுவும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு குமரன் முடிஞ்ச அளவுக்கு கங்காவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் கங்கா எப்போதும் போல் தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிற ஆளாச்சே, அதே மாதிரி தான் இந்த விஷயத்தை விடாமல் வந்து ரொம்பவே யோசிச்சுட்டு பயந்துட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து இன்டர்வியூக்கு போன இடத்துல வந்து நீங்கள் வந்து ரொம்பவே ஓவர் குவாலிஃபிகேஷன், உங்களை வந்து செலக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கை விரிச்சுறாங்க. நம்ம விஜய் அதுக்காகலாம் மனம் தளரலை. கண்டிப்பாக இந்த தடவை இல்லைனாலும் நெக்ஸ்ட் டைம் நான் எப்படினாலும் வேலையை ஏற்பாடு செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உறுதியாக இருக்கிறாரு. காவேரி கிட்டேயுமே இதை பற்றி வந்து சொல்கிறாரு. காவேரிக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. இங்கே அந்த கங்கா வந்து வீடியோவை பற்றி இங்கே சாரதாம்மா பாட்டி எல்லாருக்கிட்டையுமே வந்து விசாரிக்கிறாங்க, இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்து பயந்து வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உடனே சாரதாம்மா பாட்டி எல்லாரும் கங்காவை பிடிச்சி திட்டுறாங்க. ஏன்டி இப்படி இந்த மாதிரி டைமில் எதையாச்சும் பார்த்துட்டு இந்த மாதிரி நீயும் இது பண்ணுறது இல்லாமல் எங்களையுமே வந்து பயப்பட வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே அந்த விஷயத்தை விடாமல் கங்கா துருவி துருவி வந்து கேட்டு எல்லாருமே டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி டைமில் ரொம்ப யோசிச்சா குழந்தைக்கு எதுனாலும் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா இருந்துக்கிட்டு, இங்கே பாரு கங்கா, அப்படிலாம் எதுவும் இல்லை, ஏன்னா உங்கள் அப்பாவும் நானும் சொந்தம் தானே, சொந்தத்தில் தானே கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாம்மா பாட்டி எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே கங்கா இருந்துக்கிட்டு இல்லை எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, காவேரி படாத கஷ்டமாக நீ பட்டுட்ட, காவேரியை பார்த்து நீ கற்றுக்கோ, அவள் இந்த மாதிரி டைமில் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டா, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க பாரு, இப்போ வரைக்குமே அவன் வந்து எதை நினச்சுமே கவலைப்படலை, மனசு தளராமல் இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே அப்போ தான் நம்ம சாரதாம்மா வந்து யோசிக்கிறாங்க, நம்ம காவேரிக்கு அம்மா போட்டுற விஷயத்த நம்ம விஜய் சொன்னதை பற்றி மனசுலேயே நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியை உதாரணமாக கங்கா கிட்ட வச்சு பேசுகிறது கங்காவுக்கு சுத்தமாக பிடிக்கல. என்னோட நிலைமையை நீங்கள் யாருமே புரிஞ்சுக்கிற மாட்டேங்க, உங்ககிட்ட போயிட்டு பேசினேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா வந்து கோச்சிக்கிட்டு ரூம்குள்ளே போயிடறாங்க. அந்த டைமில் வந்து இங்கே குமரன் வராங்க. குமரன் கிட்ட மறுபடியுமே இதை பற்றி புலம்ப ஆரம்பிச்சுறாங்க. ஏன் கங்கா நீ ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற, ஒரு விஷயத்த இப்படி விடாமல் பிடிச்சிட்டு இருக்கிறையே, இந்த மாதிரி டைமில் நீ இப்படிலாம் யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது, தயவு செஞ்சு கொஞ்சம் சந்தோஷமாக இரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், நான் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி என்ன தான் நடக்குது, எல்லாம் நான் கஷ்டப்படுற மாதிரி விஷயந்தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து ரூமை விட்டு வெளியே போகிறாங்க. அந்த டைமில் பால்கனியில் உட்காந்து நம்ம விஜய் காவேரி வந்து செம்மையாக ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ஜாலியாக பேசிட்டு வெளியே வந்த கங்கா இதை பார்த்ததுமே ரொம்பவே இரிட்டேட்டிங் ஆயிறாங்க. சி இதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்து வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் கங்காவுக்கு ஒரு இதாக இருக்குது. ரொம்ப பொறாமைப்படுறாங்க. ஆனால் கங்கா அது மட்டும் நமக்கு கடுப்பாகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தோட மறுபடியுமே ரூம்குள்ளே வராங்க. இங்கே குமரன் வந்து என்ன வெளியே போனவ மறுபடியும் இவ்வளோ கோவத்தோட மறுபடியும் ரூம்குள்ளே வர என்னவா இருக்கும், எதுக்கு நம்ம தேவையில்லாமல் இவகிட்ட வாயை கொடுத்து வம்புல மாட்டிக்கிற, பேசாமல் இரு. இங்கே கங்கா அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே கோவத்தோட உட்காந்துருக்குறாங்க. நம்ம குமரனும் கங்காவை டிஸ்டர்ப் பண்ணாமல் அவர் வாட்டில் வந்து படுத்துருக்குறாங்க. இங்கே கங்கா வெளியே வந்துட்டு டப்புன்னு டோர் அடைச்சிட்டு போனதை நம்ம விஜய் வந்து நோட் பண்ணிடுறாங்க. என்னதான் ஆச்சு இந்த கோதாவரிக்கு? காவேரி, ஒருவேளை உங்கள் அக்காவுக்கு நம்ம இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்கலையோ, மெயினாக நான் இருக்கிறது பிடிக்கலையோ, ஏன்னா முன்னாடிலாம் நல்லா பேசுவாங்க, கொஞ்சமாச்சும் பேசுவாங்க முகம் கொடுத்து, இப்போல்லாம் அதெல்லாம் பேசுகிறதே இல்லை, உருன்னே இருக்கிறாங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, அக்கா எப்போவுமே அப்படி தான் விஜய், நீங்கள் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இன்னைக்கு நடந்த விஷயத்தை பற்றி நம்ம காவேரி வந்து விஜய்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அக்கா இன்னைக்கு ரொம்பவே வந்து பயந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம விஜய் கேட்கும்போது, இந்த மாதிரி இங்கே ஏதோ ஒரு வீடியோவை பார்த்துருக்கும் போல் அக்கா, ஏதோ சொந்தத்தில் கல்யாணம் பண்ணால் இப்படி குழந்தைக்கு ஏதோ ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்ததுலேருந்து எல்லாருமே ரொம்பவே படுத்தி எடுத்துருச்சு. என்ன மாதிரி தான் நான் கூட பண்ணையில் ஒரு டைமு இந்த மாதிரி டைமில் எனக்கு அம்மம் போட்டுருந்துச்சுல, அப்போ நான் பயந்தே இல்லை, அதே மாதிரி இப்போது அக்கா நிலைமையும் இப்படி தான் இருக்குது, அக்காவுமே என்ன மாதிரி தான் இப்போ இது பண்ணிகிட்டு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே விஜய் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இந்த விஷயத்த அடியோட காவேரி மறந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிம்மதியாக இருந்தோமே, இந்த விஷயத்தை பற்றி நம்ம காவேரிக்கு ஞாபகமே படுத்தக்கூடாது, ஏன்னா ஸ்கேன் எடுக்க வேற போகிறோம், பயந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தா இப்போ அவளே வந்து ஞாபகப்படுத்தி சொல்லிகிட்டு இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாவங்க அக்கா, ஏன்னா அந்த நிலைமையில நான் இருந்தபோது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது, நீங்கள் டாக்டர்கிட்ட பேசிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவேரி, நம்ம பயந்தாதான் அது வந்து நம்மளுக்கு மேலும் மேலும் ஒரு கஷ்டமாக இருக்கும், குழந்தைக்கெல்லாம் எதுவுமே ஆகாது. கங்கா வந்து சின்ன பிள்ளை மாதிரி தான் உன்னை விட நடந்துக்கிறாங்க, அவங்களுக்கு இன்னுமே வந்து பக்குவம் வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அக்கா வந்து அடம்பிடிச்சா அவ்வளோதான், கோவப்பட்டாலும் வந்து அதை சமாதானப்படுத்தவே முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே நம்ம விஜய் காவேரியுமே ரூமுக்கு தூங்க போயிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மா வந்து நாளைக்கு ஸ்கேன் எடுக்க வேற காவேரி போகிறா, என்னவா இருக்கும், குழந்தை நல்லபடியாக இருக்குமா, இவளை பற்றி கவலைப்படவா இல்லை இந்த கங்காவை பற்றி கவலைப்படவா, என்னத்தை சொல்ல, சோதனை மேலே சோதனை அந்த கடவுள் கொடுக்குறாரு, இவ என்ன திடீர்னு ஒரு வீடியோ பார்த்துட்டு இப்படிலாம் வந்து பயந்துட்டு இருக்கிறா, கடவுளே என் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் குழந்தை நல்லபடியாக வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி வேண்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாட்டி இருந்துக்கிட்டு கேட்குறாங்க, என்னடி சாரதா என்ன ஆச்சு, ஏன் கங்கா பேசுனதெல்லாம் நினச்சி நீ கொஞ்சம் பயந்துட்டு இருக்கிறியா, அதெல்லாம் எதுவும் இல்லடி, நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும், கங்காவுக்கு குமரன் தான் தலைவிதி, அதை யாராலையும் மாற்ற முடியாது சரியா, ஏன்னா அவங்க ரெண்டு பேத்துக்கு தான் முடிச்சு போட்டு வச்சிருக்குது கடவுள், எவ்வளவோ வந்து இந்த கல்யாண விஷயத்துல தடங்கள் வந்துச்சு, கடைசியாக கங்கா நம்ம குமரனை தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க அத்தை, அது நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருக்கிறேன், காவேரிக்கும் கங்காவுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது குழந்தை விஷயத்துல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏண்டி காவேரிக்கு என்ன, ஏன் இப்போ காவேரியை சம்மந்தமே இல்லாமல் இது பண்ணுறா, அவ பாரு சந்தோஷமாக தான் இருக்கிறா குழந்தைய நினச்சி. இல்லை அத்தை, அவளுக்கு இந்த மாதிரி மாசமாக இருக்கிறப்போ அம்மம் போட்டிருக்குது. அவளும் இதே மாதிரி தான் கங்கா பயந்துட்டு இருந்த மாதிரி ஒரு வீடியோவை பார்த்து ரொம்பவே வந்து அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு இருந்தாளாம். விஜய் தம்பி வந்து இதை பற்றி சொல்லுச்சு, இந்த ஸ்கேன் எடுக்க போனால் தான் அதில் குழந்த வளர்ச்சி எப்படி இருக்கும், அந்த அம்மம் போட்டதுக்கும் குழந்தைக்கும் எதுனாலும் பாதிப்பு இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்க அப்படின்னு தம்பி சொல்லுச்சு. அதே மாதிரி டாக்டர் இப்படி தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து காவேரி கிட்ட வந்து சொல்லலையா, அவள் ஃபீல் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே பாட்டிக்கிட்ட சொன்னதுக்கப்புறம் நம்ம பாட்டியுமே புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்குடி நம்ம குடும்பத்தில் மட்டும் இவ்வளோ கஷ்டம் இந்த கடவுள் தராரு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கங்கா வந்து தூங்காமல் செய்யாமல் இதை பற்றியே தொடர்ந்து யோசிச்சுட்டே இருக்க வீடியோவை பார்க்க அவங்களுக்கு மறுபடியுமே வந்து வயிறு வலி வந்துடுது. ரொம்பவே கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே நம்ம குமரன் இருந்து கூட தூங்கிட்டு இருக்கிறாங்க. கங்கா கத்துற சவுண்டை கேட்டு நம்ம குமரன் வந்து பதறி அடிச்சுக்கிட்டு எழுந்திருக்கிறாங்க. கங்கா என்னாச்சு, எதுக்காக கத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னன்னு தெரியலங்க, ரொம்ப வயிறு வலிக்குது, என்னால் முடியலை, எனக்கு பயமாக இருக்குது, அந்த வீடியோவில் பார்த்த மாதிரியே வந்து கரெக்ட் சரியாக இருக்கும் போல், எனக்கு இப்போ அப்படி தான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா ரொம்பவே கத்தி கத்தி அழ ஆரம்பிச்சுறாங்க. இங்கே குமரனுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியலை. ஏன் கங்கா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ இப்படி பயந்து பயந்து தான் இப்போ பாரு உனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, குழந்த நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இரு நான் அத்தையை கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து வராரு. இங்கே நம்ம கங்கா பயங்கரமாக அழுறாங்க. அந்த சவுண்டு கேட்டு நம்ம காவேரியுமே சடனாக வந்து தூக்கத்துலேருந்து எழுந்துறாங்க. என்ன என்ன விஜய் ஏதோ சவுண்டு கேட்குற மாதிரி இருக்குது, ஏதோ கங்கா அக்கா சவுண்டு மாதிரி தான் இருக்குது, இதனால பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் காவேரியுமே வந்து இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா பாட்டி வந்து கங்கா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னடி ஆச்சு கங்கா, ரொம்ப வயிறு வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா என்னால் முடியலை, நான் சொன்னேனே நீங்கள் கேட்டிங்களா, அந்த வீடியோவில் இருந்த மாதிரி தான் எனக்கு இப்போது இதாகுது, எனக்கு அபார்ட் ஆகிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே வந்து நம்ம கங்கா வந்து அந்த வீடியோவை வச்சு ரொம்பவே பயந்து இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாரு கங்கா, நீ அந்த வீடியோவை பார்த்தனால தான் இப்போ இவ்வளோ பிரச்சனை, அதெல்லாம் இந்த மாதிரி டைமில் நான் தான் சொல்கிறேன்ல, கண்டதே நினைக்கக்கூடாது, மனசை போட்டு கஷ்டப்படுத்தக்கூடாது, ஏன்னா வயிற்றுல குழந்த இருக்குது, நீ என்ன ரியாக்ட் பண்ணுறியோ அதை தான் குழந்தையும் இது பண்ணும், நீ இந்த மாதிரி கண்டதை யோசித்து கவலைப்பட்டனால தான் இப்போது குழந்தையுமே பார்த்தீங்கன்னா உள்ளக்க ஃபீல் பண்ணிகிட்டு இருக்குது போல், கஷ்டப்பட்டுட்டு இருக்குது, அதெல்லாம் குழந்தைக்கு எதுவுமே இருக்காது வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சீக்கிரமே ஒரு கேப் புக் பண்ணி கங்காவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இங்கே கங்காவோட நிலைமையை பார்த்து நம்ம காவேரியுமே ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. காவேரி நம்ம விஜய் வந்து சமாதானப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. கங்காவுக்கு எதுவுமே ஆகக்கூடாது, கங்காவோட குழந்தை சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.